السلام عليكم ورحمة الله وبركاته. إن الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونؤمن به ونتوكل عليه ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهد الله فلا مضل له ومن يضلله فلا هادي له. ونشهد أن لا إله إلا الله وحده لا شريك له ونشهد أن محمدا عبده ورسوله. وصلى الله وسلم على سيدنا محمد وعلى آله وأصحابه وأزواجه وذرياته وأهل بيته وأتباعه أجمعين. أما بعد، فقد قال الله تعالى في القرآن العظيم والفرقان المجيد: أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم. وأن ليس للإنسان إلا ما سعى وأن سعيه سوف يرى. صدق الله العظيم. قال النبي صلى الله عليه وسلم: من سأل الناس أموالهم تكثرا فإنما يسأل جمرا، أو كما قال صلى الله عليه وسلم. புகழ் அனைத்தும் ஏக இறைவனாகி அல்லாஹ் ஒருவனுக்கு மட்டுமே உரித்தாகட்டுமாக. அல்லாஹினுடைய சலாத்தும் சலாமும் அன்பும் அருளும் நம் உயிரினும் மேலான முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் மீதும், அன்னவர்களுடைய தோழர்கள், குடும்பத்தார்கள், அவர்களை பின்பற்றி வந்த தாபிஈன்கள், தபஉ தாபிஈன்கள், ஃபுகஹாக்கள், சுஹதாக்கள், நல்லவர்கள் நம் அனைவரின் மீதும் என்றென்றும் நின்று நிலவட்டுமாக. அல்லாஹினுடைய மேலான ரஹ்மத்தையும் அவனுடைய பொருத்தத்தையும் பெற்றுக்கொண்ட நல்லடியாருடைய கூட்டத்திலே அல்லாஹ் நம்மை கபூல் செய்தருள்வானாக. வாழும் காலமெல்லாம் நிம்மதியாகவும் ஆரோக்கியமாகவும் வாழக்கூடிய பெரும் பாக்கியத்தை அல்லாஹ் நம் அனைவருக்கும் தந்தருள்வானாக. கண்ணியத்திற்குரியவர்களே, இன்று பொதுவாக பரவலாக எல்லா பக்கத்திலும் பேசக்கூடிய வரக்கூடிய பிரச்சனை பசியும் பஞ்சமும் பட்டினியும். சமீபத்தில் நடந்த G20 மாநாட்டில் கூட நம்முடைய பிரதமர் பசியை பற்றியும் வறுமையை பற்றியும் விலாவரியாக பேசியிருக்கிறார். ஒரு பக்கம் பசி பஞ்சம் இருக்கிறது என்று சொன்னால் இது ஒரு சர்வதேச பிரச்சனை. அதே சமயத்திலே யார் வசதி இல்லாமல் இருக்கிறார்கள், யார் வசதியோடு இருக்கிறார்கள், யார் தங்களுக்கு தேவையானதை பெற்றிருக்கிறார்கள், யார் தங்களுக்கு தேவையான அளவுக்கு பெற்றிருக்கவில்லை என்பதை வித்தியாசம் காண்பது என்பது இந்த காலத்திலே ஒரு பெரிய கஷ்டமான விஷயமாக இருக்கிறது. ஏனென்று சொன்னால் இல்லாதவர்களுக்கு உதவி செய்ய வேண்டும், அது மார்க்கம் போதித்திருக்கிற அருமையான போதனை. அதே சமயத்திலே கேட்பவர்கள் இல்லாதவர்களா இருப்பவர்களா என்கிற ஒரு வேறுபாடு பார்க்கக்கூடிய பிரித்தறியக்கூடிய ஒரு நிலை ரொம்பவும் முடியாத ஒன்றாகவே இருக்கிறது. ஏனென்றால் இன்று யாசகம் கேட்பது ஒரு தொழிலாகி போய்விட்டது.
பிச்சை கேட்பதும் யாசகம் கேட்பதும் அதுவும் ஒரு தொழிலாகி போனது. உழைத்து சம்பாதிப்பது, பல வேலைகள் செய்து சம்பாதிப்பது, பிச்சை எடுத்து சம்பாதிப்பதும் ஒரு வேலையாகி போன ஒரு உலகம். எல்லா இடங்களிலும், அதிலும் குறிப்பாக வணக்க ஸ்தலங்கள், வணக்க வழிபாட்டு ஸ்தலங்கள், ஆலயங்கள், இது மாதிரியான இடங்களில் நாம் இதை அதிகமாக பார்க்க முடியும். எங்கேயும் போய் மற்ற இடங்களில் அவர்களை பார்க்க முடியாது. பிச்சை எடுப்பதே ஒரு தொழிலாகி போன ஒரு நிலை. இன்னும் சொல்லப்போனால் எப்படியெல்லாம் கேவலமான முறையில் சம்பாதிக்க முடியுமோ அப்படியெல்லாம் சம்பாதிக்கக்கூடியவர்கள் உண்டு. அதற்கான முறைப்படியான சட்ட வரைவுகளும் உண்டு. விபச்சாரத்தின் மூலமாக சம்பாதித்துக் கொண்டிருக்கிறார்கள். சமீபத்தில் ஒரு செய்தி, அதாவது 3 மாதம் தங்கியிருக்க வேண்டும், கர்ப்பமாகிவிட்டால் 20 லட்சம் கொடுக்கிறோம் என்ற விளம்பரம். எவ்வளவு அசிங்கமான மோசமான விளம்பரம் பாருங்கள். சம்பாதிப்பதற்கென்று இப்படியெல்லாம் ஒரு வழி உருவாகும் பொழுது யார்தான் உழைப்பதை பற்றியும் சம்பாதிப்பதை பற்றியும் யோசிப்பார்கள். சமுதாயத்திலே கேட்கக்கூடியவர்களுக்கு கொடுக்க வேண்டும் என்று சொல்லப்பட்டிருப்பது போன்று கேட்பது எப்பொழுது கேட்க வேண்டும்? மக்களிடத்தில் யாசகம் கேட்பதற்கான தகுதி என்ன? அவருக்கு அன்றைய தேவை அளவுக்கு இருக்குமேயானால் மக்களிடத்திலே கை நீட்டி கேட்பதற்கு எந்த உரிமையும் கிடையாது, அவருக்கு அது ஹலாலும் கிடையாது. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கேட்டால் இல்லை என்று சொல்ல மாட்டார்கள், கொடுப்பார்கள். அதே சமயத்தில் ஹஜ்ஜத்துல் விதாவுடைய சமயத்திலே செல்வங்களை பங்கு வைத்துக் கொண்டிருக்கிறார்கள். அங்கே ஒருவர் வந்து நிற்கிறார். அவருடைய நிலையை ஏற இறங்க பார்க்கிறார்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். உடல் தடகாத்தரமான ஒரு நபர், வாட்டம் சாட்டமாக இருப்பவர். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், நான் கொடுக்க வேண்டும் என்றால் கொடுத்து விடுவேன், ஆனால் யார் நல்ல உடல் தரகாத்தரமாக இருக்கிறார்களோ, யார் செல்வந்தர்களாக இருக்கிறார்களோ அவர்களுக்கு இந்த செல்வத்திலே எந்த பங்கும் கிடையாது என்று சொன்னார்கள். கொடுக்கவும் செய்தார்கள். அதே சமயத்தில் எங்கே கொடுக்க வேண்டும், யாருக்கு கொடுக்க வேண்டும், பாத்திரம் அறிந்து பிச்சையிட வேண்டும். அப்படிப்பட்ட ஒரு நிலையை பிரித்தறிவது ஒரு பெரிய கஷ்டமான காலம். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அதே போன்று சஹாபாக்கள் அவர்களுடைய ஆட்சி காலத்திலே இந்த பிச்சை எடுக்கக்கூடிய தொழிலை முடிந்த வரைக்கும் தடுத்து நிறுத்தினார்கள். அதற்கு உமர் ரலியல்லாஹு அன்ஹு ஆட்சி காலத்திலே பிச்சை எடுக்கக்கூடிய தொழிலை யாராவது தேவையில்லாமல் பிச்சை எடுத்தால் அவர்களை தடுத்து நிறுத்துவார்கள். எப்படிப்பட்ட ஒரு நிலையாக இருந்தாலும் சரி, ஆக உயர்ந்த காரியமாக இருந்தாலும் சரி, கேட்பது என்பது எவ்வளவு மோசமானது என்பதை விளக்கினார்கள். மன் சஅல அன்-நாஸ அம்வாலஹும் தகஸ்ஸுரன், யார் மக்களிடத்திலே யாசகம் கேட்கிறார், தன்னுடைய செல்வத்தை அதிகமாக மென்மேலும் அதிகமாக்கி கொள்ள வேண்டும் என்பதற்காக யார் கேட்கிறாரோ, ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், ஃபைன்னமா யஸ்அலு ஜம்ரன், அவர் நெருப்பு கங்கை தான் கேட்கிறார். எவ்வளவு வேண்டுமானாலும் கேட்டுக்கொள்ளட்டும் அல்லது குறைத்துக் கொள்ளட்டும். அதைவிட மேலானது என்ன தெரியுமா? நீங்கள் கயிற்றை எடுத்துக்கொண்டு மலைப்பகுதிகளுக்கு செல்லுங்கள், அங்கு மரங்களை வெட்டி விறகு வெட்டி வியாபாரம் செய்யுங்கள். விற்பனையின் மூலமாக லாபம் சம்பாதிப்பது நீங்கள் மக்களிடத்திலே கேட்பதை விட சிறந்தது என்றார்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். இந்த காலத்திலே காட்டில் போய் சுயமாக மரங்களையும் வெட்ட முடியாது. அதற்கான சட்ட நிபந்தனைகளும் வரையறைகளும் உண்டு. எது பொது சொத்தாக இருக்கிறதோ அதுவும் கூட அரசாங்கத்தினுடைய கட்டுப்பாட்டில் இருக்கும் பொழுது அதிலும் போய் கை வைக்க முடியாது. அந்த காலத்தில் அப்படி இல்லை. எனவே ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அப்படி சொன்னார்கள். அப்படி பழக்கினார்கள் சஹாபாக்களை. ஒரு தடவை சஹாபாக்களுக்கு முன்னால் ஒரு கோரிக்கையை முன்வைத்தார்கள். மை யதகப்பலு லி பிவாஹிதத்தின் அதகப்பலு லஹு பில் ஜன்னா. எனக்கு யாராவது ஒரு விஷயத்துக்கு பொறுப்பெடுத்துக் கொண்டால், ஏற்றுக்கொண்டால் நான் அவருக்கு சுவர்க்கத்திற்கு பொறுப்பெடுத்துக் கொள்கிறேன் என்றார்கள். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த கோரிக்கையை முன்வைக்கும் பொழுது சௌபான் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு எழுந்தார்கள். அன யா ரசூலல்லாஹ், நீங்கள் சொல்வதை நான் கேட்க தயாராக இருக்கிறேன்னு சொன்னாங்க. லா தஸ்அலின்னாஸ ஷைஅன், மக்களிடத்திலே எப்பொழுதும் எதையும் கேட்காதீர்கள், மக்களிடத்திலே கையேந்தாதீர்கள், மக்களிடத்தில் கை நீட்டாதீர்கள். அதில் சௌபான் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்களை பற்றி அறிந்தவர்கள் வர்ணிக்கிறார்கள். பிறகு எப்படி ஆனார்கள் அவர்கள்? ஃபகான சௌபான் யகவு சௌதுஹு வஹுவ ராகிபுன். சௌபான் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் வாகனத்திலே பயணம் செய்து போவார்கள். போகக்கூடிய சமயத்தில் கையில் இருக்கக்கூடிய குதிரையை அடிக்கக்கூடிய சாட்டை கீழே விழுந்துவிடும், கீழே விழுந்துவிடும். அப்பொழுது சொல்ல மாட்டார்கள், பலா யகூலுடைய அஹதின் லா பில் நீஹி, எப்ப அதை கொஞ்சம் எடுத்துக் கொடுன்னு கூட சொல்ல மாட்டாங்க. கீழே விழுந்த சாட்டையை எடுத்துக்கொடு என்று கூட சொல்ல மாட்டார்கள். தாங்களே கீழே இறங்கி எடுத்துக் கொள்வார்கள். ஏனென்றால் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்திலே செய்த ஒப்பந்தம் லா தஸ்அலின் நாஸ ஷையா, மக்களிடத்திலே எதையும் கேட்காதீர்கள். அதை தங்களுடைய வாழ்க்கை முழுவதும் கடைபிடித்தார்கள். எந்த நல்ல காரியத்திற்கும் கூட சுவால் செய்வதை மார்க்கம் அங்கீகரிக்கவில்லை. ஹஜ்ஜு கடமை கட்டாயம். யாருக்கு வசதி வாய்ப்பு இருக்கிறதோ அவருக்கு ஹஜ்ஜு கட்டாயம். அதே சமயத்தில் யாசகம் கேட்டு ஹஜ்ஜுக்கு போக வேண்டிய அவசியம் இல்லை. யாரிடமாவது கேட்டு அது தன்னுடைய தன்மானத்திற்கான எழுக்கு. இன்னும் சொல்ல போனால் மார்க்க சட்ட வல்லுநர்கள் இந்த அளவுக்கு சொல்லுவார்கள், யாராவது பணம் கொடுத்து நீ ஹஜ்ஜுக்கு போய்விட்டு வா என்று சொன்னால் அந்த பணத்தை வாங்கி ஹஜ்ஜு செய்வது அவருக்கு மீது கடமையா என்றால் கடமை இல்லை என்று. அவருக்கு கடமை இல்லை, ஏற்றுக்கொள்ள வேண்டிய கட்டாயம் இல்லை. யாராவது ஒரு 10 5 லட்சம் ரூபாய் கொடுக்கிறார், கொடுத்து நீ போய் ஹஜ்ஜுக்கு போன்னு சொல்றாரு, அவரிடத்துல பணமே இல்லை, அந்த ஹஜ் 5 லட்சத்தை வாங்கி கொண்டு அவர் ஹஜ்ஜு செய்ய வேண்டிய கட்டாயம் அவருக்கு கிடையாது. விரும்பினால் போகலாம், வேறு விஷயம். ஆனால் அந்த பணத்தை வாங்கிவிட்டு போக வேண்டும் என்பது கடமை அல்ல, கட்டாயம் அல்ல. மனிதனுடைய தன்மானத்திற்கு இவ்வளவு முக்கியத்துவம் கொடுத்திருக்கிறது மார்க்கம். கடமையை செய்வதற்கு கூட வசதி இருந்தால் போக வேண்டும், அடுத்தவர்களிடத்திலே வாங்கி செல்ல வேண்டிய கட்டாயம் அல்ல. அதற்கு உமர் ரலியல்லாஹு ஆட்சி காலத்திலே ஒரு மனிதர் இன்ன ஷாப்பன் கவியன் தக்கரல் மஸ்ஜித், ஒரு நல்ல தரகாத்தரமான வாலிபர் மஸ்ஜிதுக்குள்ள வந்தார். வந்து எல்லாரிடத்திலும் சொன்னார், எனக்காக நீங்க உதவி செய்யுங்க, நான் அல்லாஹ்வுடைய பாதையில் ஃபீ துயின் ஃபீ சபீலில்லாஹ், எனக்காக நீங்கள் உதவி செய்யுங்கள், நாங்கள் ஜிஹாதுக்காக போகணும், அல்லாஹ்வுடைய பாதையில் செல்ல வேண்டி இருக்கிறது, எனக்காக உதவி செய்யுங்கன்னு சொன்னாங்க. அதில் உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை பிடிச்சிக்கிட்டாங்க.
அவரை பிடித்து கொண்டு அந்த சபையில் இருந்தவர்களிடத்திலே கேட்டார்கள், மை யஸ்தஅஜிருஹு மின்னி, யாராவது இங்கே இருக்கிறீர்களா? பி அமலி அர்திஹி, அவருடைய நிலத்திலே விவசாயம் செய்வதற்கு, வேலை வாங்குவதற்கு, இவரை வேலைக்காரனாக அழைத்துச் செல்வதற்கு யாராவது இருக்கிறீங்களான்னு கேட்டாங்க. வந்தது சுவால் செய்வதற்காக, யாசகம் கேட்பதற்காக, எந்த காரியத்துக்காக? மது அருந்துவதற்காக அல்ல, பாவம் செய்வதற்காக அல்ல. அவர் கேட்டது, நான் அல்லாஹ்வுடைய பாதையில ஜிஹாது செய்ய வேண்டும், அதற்கான வசதி வாய்ப்பு என்னிடத்தில் இல்லை, யாராவது உதவி செய்யுங்கள் சொன்னாங்க. ஹஜ்ரத் உமர், வேண்டாம், இவரை வேலைக்கு ஒருத்தர் எந்திரிச்சார், நான் கூட்டிட்டு போறேன்னு சொன்னார். என்னுடைய நிலத்தில் வேலைக்கு ஆள் தேவை இருக்கிறது, நான் கூட்டிட்டு போறேன்னு சொன்னார். அது உமர் கேட்டாங்க, நீங்க கூட்டிட்டு போறது சரி, கம் தஅஜுருஹு குல்ல ஷஹரின், ஒவ்வொரு மாசமும் சம்பளம் எவ்வளவு கொடுப்பீங்கன்னு கேட்டாங்க. வேலைக்கு அனுப்புறது மட்டுமல்ல, வேலையாட்கள் தொழிலாளர்களுக்குரிய ஊதியத்தையும் நிர்ணயம் செய்ய வேண்டும். சரி, ஃப்ரீயா ஆள் கிடைச்சிருச்சு, எவ்வளவு வேணாலும் வேலை வாங்கிக்கலாம், என்ன வேணாலும் கொடுத்துக்கலாம் இல்லை, எவ்வளவு சம்பளம் கொடுப்பீங்கன்னு கேட்டாங்க. நான் விக்கதா ஒக்கதா இவ்வளவு சம்பளம் கொடுப்பேன்னு சொன்ன பிறகுதான் அனுப்பி வச்சாங்க. கொஞ்ச நாள் ஆச்சு. கொஞ்ச நாளைக்கு பிறகு உமர் கேட்டாங்க, மா பால அஜீருனா, நம்முடைய தொழிலாளி வேலைக்காரர் என்ன ஆனாலும் தெரியலையே, வேலைக்கு போனாரே என்ன ஆனாலும் தெரியல, வேலைக்கு மட்டும் அனுப்பவில்லை, அவர் வேலைக்கு சென்று சம்பாதித்தாரா உழைத்தாரா என்ன செய்தார் விசாரித்தார்கள். பிறகு அவரை கொண்டு வரப்பட்டது. அவருடைய கையிலே ஒரு பை நிறைய திருகங்கள் இருந்தது. அதற்கு உமர் ரலியல்லாஹு சொன்னாங்க, இங்க வாப்பா, இன் ஷிஅத ஃபல்ஆன ஃபக்ரு, நீ விரும்பினால் இப்ப ஜிஹாதுக்கு போ, இல்லாட்டி வீட்டில் உட்காந்துக்க, ஓ இஷ்டம், நீ சம்பாதிச்ச பணம் இப்பொழுது உன்னுடைய இஷ்டப்படி செயல்பட்டுக்கொள், அதற்காக வேண்டி மக்களிடத்திலே வந்து யாசகம் கேட்காது. அதில் உமர் ரலியல்லாஹு அன்ஹு சமுதாயத்தை இப்படி பழக்கினார்கள். மார்க்கம் இதைத்தான் சொல்லுகிறது. எவ்வளவு பெரிய கடமையாக இருந்தாலும், அதாவது மார்க்கத்தினுடைய நல்ல காரியங்களாக இருந்தாலும் கூட மக்களிடத்தில் யாசகம் கேட்கக்கூடிய ஒரு நிலையை உருவாக்கக்கூடாது. ஆனால் இன்னைக்கு அது ஒரு தொழில், யார் எப்படி என்றே சொல்ல முடியாது. எப்படிப்பட்ட நிலையில் பிச்சை கேட்கிறார்கள் என்று தெரியவில்லை. அப்படிப்பட்ட ஒரு நிலை, அவர்களை தொழிலில் ஈடுபடுத்துவதற்கு, ஒரு உழைப்பில் ஈடுபடுத்துவதற்கான என்னென்ன முயற்சிகளை நாம் எடுக்கிறோம். எத்தனையோ பேர் அவருக்கு தொழில் இல்லாமல் இருக்கலாம், தொழில் வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுக்க வேண்டும். அவர் என்ன தொழில் செய்ய முடியுமோ அந்த தொழில் வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுத்தால் அவர் சம்பாதிப்பார். அப்படித்தான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் பழக்கினார்கள், சஹாபாக்களும் பழக்கினார்கள். ஆனால் கொடுத்து கொடுத்து அவர்களை சோம்பேறிகளாக ஆக்கிவிட்டால் நல்ல உடல் தரகாத்தமான ஆள்களும் கூட காலமெல்லாம் பேங்க் பேலன்ஸ் நிறைய இருக்கும். ஆனால் வரும்போது வந்து நிற்கும் போது நமக்கு முன்னாடி பங்கரையாக தான் நிற்பார். பார்க்கும் பொழுது ஒன்றுமே இல்லாதவர், இரக்கம் வருவது போன்றுதான் இருக்கும். அப்படிப்பட்ட ஒரு நிலையில் தான் வருவார்கள். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்தில் ஒரு அன்சாரி தோழர் வந்தார். ஓடோடி வந்தார், ஒரு பதற்றத்தோடு வந்தார். யா ரசூலல்லாஹ், நான் எப்படி வந்திருக்கிறேன் தெரியுமா? எங்களுடைய வீட்டிலே பெண்களும் பிள்ளைகளும் மயக்கம் போட்டு விழுந்து கிடக்கிறார்கள். உண்மை நிலையும் அதுதான். வீட்டுக்கு போனாங்க, எல்லாரும் அப்படியே விழுந்து கிடக்கிறார்கள். என்னப்பா இப்படி கிடக்குறீங்கன்னு கேட்டாங்க. எல்லாரும் இப்படி கிடக்குறீங்க, எழுந்திருக்க கூட முடியல அவங்களுக்காக, அவர்களுக்காக எழுந்து அமருவதற்கு கூட சக்தி இல்லை. அவ்வளவு பேரும் வீழ்ந்து விழுந்து கிடக்கிறார்கள். என்ன ஆச்சு உங்களுக்கு கேட்டாங்க. அந்த மனிதர் கேட்கும் பொழுது குடும்பத்துக்காரங்க சொன்னாங்க, அல் ஜூ, பசி, எங்களுக்கு இவ்வளவு பசி இருக்கிறது, சாப்பிடுவதற்கு எதுவுமே கிடைக்கவில்லை, நீங்கள் எதையுமே கொண்டு வந்து தரவில்லை, எங்களுடைய நிலை மிக மோசமாக இருக்கிறது. இதை கேட்டுட்டு அவர் கையிலையும் ஒன்றுமில்லை, வீட்டிலையும் ஒன்றுமில்லை. அந்த மனிதர் நேராக ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்கள்ட்ட ஒரே தீர்வு நபிகளார் தான். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்கள்ட்ட வந்தாங்க. யார சொல்லலாம், நான் என்னுடைய வீட்டிலிருந்து இப்படி நான் வந்திருக்கிறேன், அவர்கள் இறந்து போவார்கள் போல தெரிகிறது. ஒரு பதற்றத்தோடு வருகிறார், பதற்றத்தோடு வந்து தன்னுடைய கோரிக்கையை முன்வைக்கிறார். நான் திரும்பி போகும் பொழுது அவர்கள் உயிரோடு இருப்பார்கள் என்று நான் நினைக்கவில்லைன்னு சொன்னார். அவர் சொன்ன வார்த்தை, நான் திரும்பி செல்லும் பொழுது அவர்கள் உயிரோடு இருப்பார்களா என்று தெரியாது, அல்லது அவர்கள் சிலர் இறந்தே போகலாம், அப்படிப்பட்ட ஒரு நிலையில் தான் வந்திருக்கிறேன். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க பதஷ்டப்படவே இல்லை. ஆளை பார்க்குறாங்க, வந்து சொன்ன நபரை பார்க்குறாங்க, அவர் நல்ல பலமாக தான் இருக்காரு, அவர் நல்ல ஸ்ட்ராங்காக தான் இருக்காரு, தன்னுடைய குடும்பத்தை பற்றி சொல்றாரு. நம்ம குடும்பத்துக்கும் தேவை இருக்குது கண்டிப்பாக. குடும்பத்தில் உள்ளவர்கள் மயக்கமுற்று விழும் அளவுக்கு அவர் ஏழ்மையில் இருக்கிறார் என்பதும் தெரிகிறது. ஆனா வந்து நிற்கிறாரு, நல்ல ஸ்ட்ராங்காக தான் இருக்கிறார். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பதஷ்டப்படலை. எப்போ அவங்களுடைய வீட்டில் ஏதாவது இருக்குதான்னு கேட்டாங்க. அல்ல இந்த கெஷை உங்களுடைய வீட்டில் ஏதாவது இருக்குதான்னு கேட்டாங்க. மா இந்தி ஷை, வீட்டில் எதுவுமே கிடையாதுன்னா, வீட்டில் ஒன்றுமே இல்லை யாரா சொல்லலாம். போய் பாருப்பா, வீட்டில் என்ன இருக்குதுன்னு பாருன்னா. இங்க இருந்து கொண்டே எதுவுமே இல்லை எதுவுமே இல்லைன்னு சொல்லிக்கிட்டு இருக்காத, வீட்டுக்கு போய் என்னதான் இருக்குதுன்னு பாரு, என்ன இருக்குதோ அதை கொண்டு வான்னாங்க. அவரும் வீட்டில் தொலா, அப்பா வீடெல்லாம் அவ்வளோ பெரிய பங்களாவும் கிடையாது, தேடி பார்க்குற அளவுக்கு ஒன்றும் இல்லை. அவர் பார்த்தார், வீட்டில் என்ன இருக்குது, இரண்டே இரண்டு பொருள் தான் இருந்துச்சு. ஒரு கோப்பை இருந்துச்சு, ஒரு போர்வை இருந்துச்சு. அதுவும் உபயோகத்திற்கு இருக்கக்கூடிய பொருள். கதஹன் வஹில்சன், ஹதீஸ்ல வந்து ரெண்டே ரெண்டு பொருள் தான், ஒரு கோப்பை ஒரு போர்வை. ரெண்டையும் எடுத்து கொண்டு வந்து, யார சொல்லல, எங்கள் வீட்டில் இருக்கிறது இதுதான் இருக்கு, வேற ஒன்றும் இல்லைன்னா, வேற ஒன்றும் இல்லை. இதை வச்சு என்ன வெளிப்படையாக பார்த்தா இதை வச்சு என்ன செய்ய முடியும்? இந்த ரெண்டு தான் இருக்குது, சாப்பிடுவதற்கு ஒன்றும் இல்லை, உபயோகமான பொருள் இந்த ரெண்டே ரெண்டு பொருள் தான். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பார்த்தாங்க, பாருங்கள், ஒரு மனிதர் வரும் பொழுது முடியாதவர் தான், ஏழ்மையில் தான் இருக்கிறார், தன்னுடைய குடும்பத்தார்கள் கடுமையான பசியில் பட்டினியில் இருக்கிறார்கள். அப்படிப்பட்ட சமயத்திலும் ஒரு பதட்டப்படாமல் ஒரு சமுதாயத்தை உருவாக்கக்கூடிய ஒரு முறையை இந்த உம்மத்திற்கு கற்றுக் கொடுக்கிறார்கள். ரெண்டு பொருள் தான் இருக்குது, ஒன்றுக்கும் ஆகாதுதான், அதை யாரும் வாங்கிட்டு காசு கூட கொடுக்க மாட்டாங்க.
அதை வாங்கிட்டு யாரும் காசு கூட கொடுக்க மாட்டாங்க. வீட்டில் உபயோகப்படுத்துகிற ரெண்டே ரெண்டு பொருள். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஏழை விட்டாங்க அந்த ரெண்டையும். இதை யார் வாங்குறதுன்னு கேட்டாங்க. இதை யாராவது வாங்கி தரீங்களா கேட்டாங்க. யார் வாங்குவாங்க? யாரும் வாங்க தயாராக மாட்டாங்க. இருந்தாலும் ஒரு சஹாபி எந்திரிச்சாங்க, யார சொல்லலாம், நான் ஒரு திருகத்துக்கு பகரமாக வாங்கிக்கிறேன்னார். ஒரு திருகம். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் யோசிச்சாங்க, ஒரு திருகத்தை வச்சு ஒன்றும் செய்ய முடியாது. மை யஸீத், யாராவது இதை விட அதிகமான விலைக்கு எடுத்துக்கிறீங்களான்னு கேட்டாங்க. இப்போ சக்கத்தல் கோம், எல்லாரும் அமைதியாக இருந்தாங்க. ஒரு திருகமே பெருசு. அதுக்கு ஒரு திருகம் கொடுப்பதே, ஒரு திருகம் என்பது தற்கால கணக்குப்படி ஏறத்தாழ 4 கிராம் வெள்ளி. ஒரு கால் அது தங்க காசாக இருந்தால் அதை விடவும் கூடுதல். ஒரு திருகம் என்பதே பெரிய அமௌண்ட்டு. இதை போய் இதுக்கு மேலே வேற யார் எடுப்பாங்க? இப்போ சக்கத்தல் கோம், எல்லாம் அமைதியாக இருந்தாங்க. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் திரும்பவும் கேட்டாங்க. இன்னொருத்தர் எந்திரிச்சு சொன்னாரு, நான் 2 திருகத்துக்கு எடுத்துக்கிறேன்னு சொன்னாங்க. சரி எடுத்துட்டு போங்க, 2 திருகத்தை கொடுன்னாங்க. 2 திருகத்தை வாங்கினார்கள். அந்த மனிதரிடத்துல கொடுத்து, ஒரு திருகத்துக்கு உன் குடும்பத்துக்கு தேவையான உணவுப் பொருளை வாங்கி கொடு, இன்னொரு திருகத்துக்கு கோடாரி வாங்கிட்டு வான்னு சொன்னாங்க. அவர் அதுபோன்று செய்தார். ஒரு திருகத்தை குடும்பத்தாருக்கு கொடுத்தார், இன்னொரு திருகத்தை தன்னுடைய உழைப்புக்கான தொழில் கருவியை வாங்குமாறு பணித்தார்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். யாரிடத்திலும் உதவி கேட்கவில்லை. சில சமயங்களில் அப்படியும் செய்வார்கள். ஆனால் இங்கே யாரிடத்திலும் உதவி தேடவில்லை. அந்த மனிதருடைய வீட்டில் இருந்த பொருளை எடுத்து ஏலம் விட்டு தொழில் கருவியை வாங்க வைத்து சொன்னாங்க, வலா அர என்னக்க ஹம்சத அஷர யௌமன், 15 நாளைக்கு உள்ள இந்த பக்கமே பார்க்க கூடாதுன்னாங்க. போய் விறகு வெட்டுன்னாங்க. 15 நாளைக்கு இந்த பக்கமே வரக்கூடாதுன்னாங்க. 15 நாளைக்கு பிறகு வந்தாங்க. எவ்வளோப்பா இருக்குதுன்னு கேட்டாங்க. விறகு வித்தேன், 10 திருகம் கிடைச்சிச்சுன்னு சொன்னாங்க. இப்ப போய் இதை பற்றி செலவு செய், இப்படி நீ சம்பாதிப்பது கியாமத்திலே மக்களிடத்திலே யாசகம் கேட்டு அந்த கரையோடு வருவதை விட இது சிறந்ததுன்னு சொன்னாங்க ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். உழைப்பாளர்களை உருவாக்கினார்கள். யாசகம் கேட்கக்கூடியவர்களை, பிச்சைக்காரர்களை அவர்களுக்கு கொடுக்க வேண்டிய நேரத்தில் கொடுக்கவும் வேண்டும். அதே சமயத்தில் அவர்களுடைய நிலை என்ன என்பதையும் யோசிக்க வேண்டும். ஆனால் இன்றைய நிலை அப்படியா இருக்குது? அதுக்கென்று ஒரு கம்பெனி போல் செயல்படுகிறது. அது ஒரு கம்பெனி ஆயிருச்சு. அதை ஒரு தொழிலாக பேக்ரவுண்டிலிருந்து நடத்துறவங்க உண்டு. பிச்சைக்காரர்கள் ஒரு கூட்டத்தை வைத்துக் கொண்டு குழந்தைகள், அதே போன்று ஊனம், அதாவது மாற்றுத்திறனாளிகள், இன்னும் சொல்லப்போனால் உண்மையிலேயே மாற்றுத்திறனாளியாக கூட இருக்க மாட்டார்கள். ஒருத்தர் பிச்சை எடுக்கிறார், தன்னுடைய கையை உள்ள மடிச்சு வச்சுக்கிட்டு கை இல்லாத மாதிரி காட்டி, கை இல்லாத மாதிரி காட்டிக்கொண்டு யாசகம் கேட்கிறார். ஆனால் கை இருக்கிறது. ஒரு கையை மடித்து வைத்துக் கொண்டு யாசகம் கேட்கும் பொழுது அந்த கையை கொண்டு உழைக்க முடியாதா? அந்த உழைக்கக்கூடிய ஒரு நிலையை உருவாக்க முடியாதா? நமக்கு பல இடங்களில் அதற்கான பயிற்சி கொடுக்கப்படுகிறது. சில பேர் அதை வச்சு சம்பாதிக்கிறாங்க, கொண்டு வந்து விட்டுருவாங்க, போய் பிச்சை எடுங்கன்னு. அவங்க பிச்சை எடுத்து கொண்டு போய் கொடுப்பாங்க. அதை பூரா அவன் எடுத்துக்கிட்டு இவங்களுக்கு ஆளுக்கு கொஞ்சம் கொஞ்சம் போடும்.
இது ஒரு தொழில். இன்னைக்கு காலையில 2 பேர் அனுப்புறாங்க. ஒருத்தர் வேலைக்கு போறாரு, ஒருத்தர் பிச்சை எடுக்க போறாரு. வேலைக்கு போறவர் சாயங்காலம் 600 ரூபாய் கொண்டு வர்றாரு, பிச்சை எடுக்கிறவன் 1800 ரூபாய் கொண்டு வர்றான். பிச்சை எடுத்த காசு அதிகமாகுது. அப்படியானால் யார் இந்த தொழிலை விடுவாங்க? ஒரு ஆய்வின்படி 4 லட்சம் பிச்சைக்காரங்கள்ல மாசத்துக்கு சம்பாதிக்கிற வருமானம் 24,000 ரூபாய். கஷ்டப்பட்டு வேலை செய்யறவனுக்கு கூட அவ்வளவு சம்பளம் கிடைக்காது, 24,000 ரூபாய். இப்படி ஒரு தொழிலாக, அதை ஒரு தொழிலாக எடுத்துக்கொண்டு அதை பேக்ரவுண்டிலிருந்து நடத்தக்கூடியவர்கள் அவர்கள் சிறு பிள்ளைகளையும் பெண்களையும் தவறாக பயன்படுத்துகிறார்கள். நான் இப்படி சொல்லவில்லை யாருக்கும் கொடுக்கக்கூடாது என்று, ஆனால் கொடுக்கக்கூடிய நிலையிலே அதே சமயத்தில் அவர்கள் தவறான முறையில் வழிநடத்தப்படக்கூடாது. சிலர் அந்த யாசகத்தை வாங்கி கொண்டு சாராயம் குடிக்கச் செல்வார்கள், மது அருந்துவார்கள். நாம் யாருக்காக நம்முடைய பணத்தை கொடுக்கிறோம்? நீங்க உணவுப் பொருளை வாங்கி கொடுங்க, பிஸ்கட் வாங்கி கொடுங்க, பிரெட் வாங்கி கொடுங்க. பல பேர் பாருங்க அதை ஏற்றுக்க மாட்டாங்க. வாங்கினாலும் கூட அதை பைக்குள்ள வச்சுட்டு ரெண்டாவது கை நீட்டிட்டு தான் நிற்போம். உணவுப் பொருளை வாங்கி கொடுங்க. அதுவும் இல்லையா, அவர்களுக்கு நல்ல தரகாத்திரமானவர்களாக இருந்தால் அவர்களுக்கான நல்ல உழைப்பை கற்றுக் கொடுக்கக்கூடிய ஒரு சமுதாயத்தினுடைய ஒரு அணி இப்படி இருக்க வேண்டும். ஒவ்வொரு கூட்டத்திலும் யார் கஷ்டப்பட்டவர்கள், உண்மையிலேயே கஷ்டப்பட்டவர்கள் யார், உழைக்க முடிந்தவர்கள் யார், தொழில் தெரியாதவர்கள் யார். எல்லாருக்கும் கவர்மெண்ட் வேலை கிடைக்குன்னு எதிர்பார்க்க முடியாது. எல்லாருக்கும் கவர்மெண்ட் வேலை கிடைக்குன்னு எதிர்பார்க்க முடியாது. எந்த தொழிலை செய்ய முடியும் என்பது அவருக்கு தகுதியோ அதை சொல்லிக் கொடுக்க வேண்டும். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்திலே வந்து ஹஜ்ரத் அபூதர் ரலியல்லாஹு தஆலா வரிசையாக கேள்வி கேள்வியாக கேட்கிறாங்க, எது சிறந்தது, எது சிறந்தது, எது சிறந்தது என்று நீண்ட ஹதீஸ். அதிலே கடைசியாக சொன்னாங்க, யார சொல்லலாம், எனக்கு எதுவுமே செய்ய முடியாது, நான் என்ன செய்யன்னு. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, துஈனு சானிஅன், ஒரு தொழிலாளிக்கு நீங்க உதவி செய்யுங்கன்னா. துஈனு சானிஅன் அவ் தஸ்னஅ லி அக்ரக, ஒரு தொழிலாளிக்கு உதவி செய்யுங்க. அவர் தொழில் செய்கிறாரு, தொழில் செய்ய தெரியும், அவருக்கு நீங்கள் உதவுங்கள். தொழில் கருவி இல்லையா, தொழில் கருவி வாங்கி கொடுங்கள், அதற்கான மெஷின் வாங்கி கொடுங்கள், அதற்கான ஏற்பாடு செய்யுங்கள். அந்த காலத்தில் ஆடு மேய்ச்சாங்க, மாடு மேய்ச்சாங்க, கேவலமாக இருந்துச்சு. இன்னைக்கு கண்ணியமான தொழிலாகி போச்சு. ஷீப் ஃபார்ம், ஃபிஷ் ஃபார்ம், ஆட்டு பண்ணை, கால்நடை பண்ணைகள், அரசாங்கமே அதற்காக மானியம் கொடுக்கிறது. அப்படிப்பட்ட ஒரு நல்ல நிலைகளை உருவாக்குவதற்காக நிறைய ஏற்பாடுகள் இருந்தும் கூட அதை கண்டுகொள்ளாமல் இருப்பது, அதற்கான சமுதாயத்திலே நல்ல நிலைகளை உருவாக்காமல் இருப்பது இருக்கிறது, அது சமுதாயத்தில் மேல்மட்டத்தில் இருப்பவர்களுடைய பொறுப்பும் கூட. அப்படிப்பட்ட ஒரு நிலையை உருவாக்கக்கூடாது. நல்ல நிலைகளுக்கு கொண்டு வர வேண்டும். யாசகம் கேட்கக்கூடிய ஒரு நிலையை மாற்ற வேண்டும். அவர்கள் அப்படி யாசகம் கேட்டே பழகினால் காலமெல்லாம் அப்படித்தான் பழகிக் கொண்டிருப்பார்கள் என்பதையும் நாம் கவனத்தில் வைக்க வேண்டும். அத்தோடு அல்லாஹ்விடத்திலே எல்லாருக்காக வேண்டியும் கொடுக்க வேண்டியவர்களுக்கு கண்டிப்பாக கொடுக்கவும் வேண்டும். கொடுக்காமல் விட்டு வர வேண்டும் என்றல்ல. உண்மையிலேயே முடியாதவர்களாக இருந்தால் ஷரியத்திலே ஜக்காத்து கட்டாயமாக்கப்பட்டிருக்கிறது, சதக்கா இருக்கிறது, கொடுக்க வேண்டியவர்களுக்கு கொடுக்க வேண்டும், வேண்டாம் என்று சொல்லவில்லை. ஆனால் அவர்களை உழைப்பாளர்களாக மாற்றுவதற்கு முயற்சிக்க வேண்டும். அல்லாஹ்விடத்திலே நாமும் துவா செய்ய வேண்டும். அல்லாஹ் நமக்கும் அப்படியான ஒரு நிலை எந்த காலத்திலும் ஏற்படுத்திவிடக்கூடாது. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அருமையான ஒரு துவா செய்வார்கள். அல்லாஹும்ம அக்ஃபிர் லி தம்பி வவஸ்ஸிஅ லி ஃபீ தாரி வபாரிக் லி ஃபீ ரிஸ்கி. யா அல்லாஹ், என்னுடைய பாவங்களை மன்னித்திடுவாயாக. வவஸ்ஸிஅ லி ஃபீ தாரி, என்னுடைய வீட்டிலே விசாலத்தை கொடுப்பாயாக. விசாலமான வீட்டை கூட அல்ல, வீடு எவ்வளவு பெருசாக இருந்தாலும் சில சமயம் விசாலம் இருக்காது. வவஸ்ஸிஅ லி ஃபீ தாரி, யா அல்லாஹ் நீ எனக்கு கொடுத்த வீட்டிலே விசாலத்தை கொடு. வபாரிக் லி ஃபீ ரிஸ்கி, என்னுடைய ரிஸ்கிலே பரக்கச் செய்வாயாக. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் துஆ செய்தார்கள். அல்லாஹும்ம அக்ஃபிர் லி தம்பி வவஸ்ஸிஅ லி ஃபீ தாரி வபாரிக் லி ஃபீ ரிஸ்கி. அல்லாஹ் ஜல்ல ஷானுஹு வ தஆலா எங்களுடைய வாழ்க்கையிலும் எங்களுடைய நம்முடைய பாவங்களை மன்னித்து அல்லாஹ் எல்லா விதமான கயிறுகளையும் பரக்கத்துகளையும் தந்தருள்வானாக. நம்முடைய எல்லா தேவைகளையும் அவன் நமக்கு நேரடியாக நிறைவேற்றியருள்வானாக. யாரின் பக்கமும் தேவையாக கூடியவர்களாக நம்மை ஆக்காமல் இருப்பானாக. கடைசி காலம் வரையிலும் எங்களுடைய வேலைகளை எங்களுடைய தேவைகளை நாமே நிறைவேற்றிக் கொண்டு ரப்பிடமிருந்தே கேட்டு பெறக்கூடிய நல்ல மக்களாக அல்லாஹ் நம்மை ஆக்கியருள்வானாக. வாஹிரு தாவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.